வாங்க. நீங்கள் வாங்க, நான் பேசுகிறேன், நீங்கள் வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
சரி, எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறோம்
எங்கள் அம்மா வந்து கொடவாசல்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு உடல் கோளாறுகள், அதனால் ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டு படுத்த படுக்கையாகிட்டு சாப்பாடு கூட இது பண்ண முடியாமல் இருந்தாங்க.
எடுத்துக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம சத்சங்கம் நடக்கிறத கேள்விப்பட்டு இறை கருணை தான் இந்த இது பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்காங்க, ஓடோடி வந்துட்டாங்க. அவங்க பூரண உடல் நலமும் மனநலமும் பெற்று அதே மாதிரி உங்களோட ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கணும்னு உங்கள் தாழ் பணிஞ்சு வேண்டுறேன். ஓம் அகத்தீசாய நம.
உங்களுடைய உறவாளரா?
நண்பர் குடும்பம் உறவு மாதிரி.
உயர் ஞான நிலைதனை பறைசாற்றும் அகத்திய ஞானப்பட்டறை என்கின்ற நிலையோடு பாவசாப விமோசன நிலைகளை கர்ம வினைகள் நீக்குதல் மூலமாக வழங்கி மகிழ்கின்ற பிரபஞ்ச மகாசபையிலே நற்சீடனாய் பொற்சீடனாய் முதன்மை சீடனாய் கிளை சபை கண்டு கிளை சபையினுடைய இல் சபைதனிலே சற்சங்க நிகழ்வுதனை ஏற்று நிகழ்த்தி அகத்திய கணங்களோடு சிவமகா வாலை சித்த அருள் பெருமகா பிரபஞ்ச கணங்களெல்லாம் வந்து அமர்ந்து உணவுண்டு மகிழ்கின்ற இந்நிகழ்வை ஏற்படுத்தி மகிழ்ந்தவனே அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதமான ஆசிகள் சீடர்களுக்கு சென்று சேர்கையிலே அவரவர்கள் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அவர்களை சார்ந்தோர்கள் உறவாளர்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஆசிகள் பகிரப்படுகின்றன சூட்சமமாய் என்று அகத்தியன் உரைத்த உரையிலிருந்து அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அற்புதமாய் உடல் நலநிலையும் மன வளநிலையும் அற்புதமாக உயர்ந்து நின்று ஆற்றலோடு சபையோடு வளம் வர இறை சபை நாடி புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு வர அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி உயர்நிலை நோக்கிய பயணம் நற்பயணமாய் நடந்தேறுவதற்குரிய ஆசிகளையும் நலம் பெற்று வளம் பெற்று இகலோகத்தில் வளம் வருகின்ற ஆசிதனையும் இவன் வழங்கும் திருநீற்று சாம்பலின் மூலமாக பெறுகின்ற நிலை கொண்ட ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.